பெருக்கல் முறையில் அறுநூற்றி இருபத்தேழு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி முப்பது பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழுதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் முன்னூற்றி முப்பது பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழுதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு தொள்ளாயிரத்தி பத்து இதில் முதல்கூன் நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி ஆறு இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த யூனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அதாவது ரெண்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த யூனிங் நம்பர் பார்த்தோம்னா எழுநூற்றி ரெண்டு ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி ரெண்டு பேருக்கள் அறுநூற்றி இருபத்தேழுதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஏழ்நூற்றி ரெண்டு பேருக்கள் அறுநூற்றி இருபத்தேழுதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பது நூற்றி ஐம்பத்தி நாலு இதில் முதலுக்குற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறோம் நானூற்றி நாற்பது இதில் பார்த்தோம்னா ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த ஊனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி பத்து ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி பத்து பேருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறான் ஏழ்நூற்றி பத்து பேருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணணும்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி எழுபது இதில் முதற்கிற முன் நம்பர் நானூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறான் நானூற்றி நாற்பத்தஞ்சு அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு தான் கால்குலேட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி முப்பத்தேழு இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது இதில் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி நாற்பத்தி எட்டு அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு பண்ணிக்கிறோம் எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கள் அறநூற்றி இருபத்தி ஏழுத கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுவத்தொம்பது ஆறுநூற்றி ஐம்பத்தஞ்சு இதில் முதலகர் முன் நம்பர் நானூற்றி நோட் பண்ணிக்கிறோம் நானூற்றி எழுவத்தொன்பது அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ஆறு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கல்குலேட் பண்ணிக்கிறோம் ஜீரோ ஜீரோ ஆறு கால்குலேட் பண்ணோம்னா 376 ரெண்டு இதில் முதலகர் நம்பர் முந்நூற்றி நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி எழுவத்தாறு அடுத்தது பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழுத கால்குலேட் பண்ணிக்கிறோம் நூற்றி ஐம்பது பெருக்கள் அறநூற்றி கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது இதில் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி நாற்பது நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பசம் இருக்குது நானூற்றி எண்பத்தி நாலு நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் சி போர்ட்லேயும் பசம் இருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி மூணு பெரு நானூற்றி அறுபத்தெட்டு இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் முந்நூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி மூணு இதில் மூணாம் நம்பர் அடுத்தவனிங் நம்பரில் பசம் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மூணாம் நம்பர் பி போர்டில் பசம் இருக்குது தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கல்கை பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு அறநூற்றி பதினெட்டு இதில் முதல் கிரமம் நம்பர் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி எண்பத்தஞ்சு அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தேழு பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கல்கை பண்ணிக்கிறோம் நூற்றி எழுபத்தேழு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்பது இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி பத்து ஜீரோ பார்த்தோம்னா அடுத்தவனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அதாவது ஜீரோ இருபது ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல்யூமு சி போல்யூம் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ இருபது பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஜீரோ இருபது பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நாற்பது இதில் முதலகர நம்பர் நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி இருபத்தி அஞ்சு இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வணிக நம்பரில் பாசாயிருக்கு ஒன்னா நம்பரும் அஞ்சா நம்பரும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சா நம்பர் பி போலியும் பாசாயிருக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு பண்ணிக்கிறோம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி மூணு இதில் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஜீரோ பதினஞ்சு இருபத்தி பண்ணோம்னா இதில் நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி நாற்பது ஒன்பதாம் நம்பர் அடுத்த வனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு அதை எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கால் பண்ணிக்கிறோம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணணுன்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது எழுநூற்றி பத்தொம்பது இதில் முதல்கிரும்பு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம் நானூற்றி தொண்ணூற்றி அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு பேருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கல்குலேட் பண்ணிக்கிறோம் அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கள் அறநூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி நாற்பத்தொன்று இதில் நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம் நானூற்றி இருபத்தெட்டு எட்டாம் நம்பர் அடுத்தவனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி பதினெட்டு எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி பதினெட்டு பேருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஆறுநூற்றி பதினெட்டு பேருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணணும்னா முந்நூற்றி எண்பத்தேழு நானூற்றி எண்பத்தாறு இது நம்ம முழுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி எண்பத்தி ஏழு அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ரெண்டு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழுதை கால்கேட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி ரெண்டு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழுதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு இதில் முதல் முதல்கிரம நம்பர் முந்நூற்றி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி பதினாலு அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தி ஏழுதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி ஏழு பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு எட்நூற்றி எண்பத்தொம்பது இதில் முதல்கிற முன்னர் முந்நூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம் முந்நூற்றி பதினேழு மூணா நம்பர் அடுத்த வீடிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு மூணா நம்பர் பி போல்யூம் சி போல்யூம் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு பேருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி முப்பத்தி மூணு அறநூற்றி இருபத்தேழு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இரநூத்தி இதில் மூணு நம்பர் ஐநூற்றி நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதில் பார்த்தோம்னா ரெண்டாவது நம்பர் அடுத்தவனிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஒன்பது ரெண்டாவது நம்பர் ஏ போடில் பாஸ் ஆகியிருக்கு இரநூத்தி ஒன்பது பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு அதை கால் பண்ணிக்கிறோம் இரநூத்தி ஒன்பது இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று ஜீரோ நாற்பத்தி மூணு இதில் மூலகிருமு நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி முப்பத்தி ஒன்று அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி இரநூத்தம்பத்தாறு பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம் இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் ஆறுநூற்றி இருபத்தி ஏழு இதை கல்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது ஐநூற்றி பன்னெண்டு இதில் மூலகிரும நம்பர் நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி அறுபது இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வண்டிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஒன்றா நம்பரும் ஜீரோவும் நூற்றி ஏழு ஒன்றா நம்பர் பார்த்தோம்னா ஏ போலையும் ஜீரோ பார்த்தோம்னா பி போலையும் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஏழு பேருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறான் நூற்றி ஏழு பேருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபது எண்பத்தொம்பது இதில் முதல்கிரும்பு நம்பர் அறநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறான் அறநூற்றி எழுபது இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் அடுத்தவெடிக் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தாறு எண் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இதில் முதல்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி எண்பத்தி ஆறு இதில் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி எண்பத்தி ஏழு எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கள் அறநூற்றி இருபத்தேழுதை கால்குலேட் பண்ணிக்கிறோம் எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கள் ஆறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி நாற்பத்தொம்பது இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு இதில் அஞ்சா நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கள் அறநூற்றி கால்குலேட் பண்ணிக்கிறோம் நூற்றி எண்பத்தி எட்டு பெருக்கள் கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அறுபத்தாறு இதில் முதல்கரு முன் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா நன்றி நண்பா நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா நன்றி நண்பா